அனைவருக்கும் வணக்கம். இந்த ஏபிசிடி அப்படிங்கிறது ஒரு செவ்வகம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த செவ்வக வடிவிலான அமைப்புகளை நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் நிறைய இடங்களில் பார்ப்போம். வீட்டிலேயே கதவு, ஜன்னல், வீட்டினுடைய அமைப்பில் சுற்றி நம்ம வைத்திருக்கக்கூடிய காம்பவுண்ட் வால், இது எல்லாமே செவ்வக வடிவத்தில் அமையும். நம்ம நோட்டு, பாடப்புத்தகம் இதெல்லாம் செவ்வக வடிவத்தில் அமையும். அப்படி அமையக்கூடிய இந்த செவ்வக வடிவ அமைப்பில் என்னென்ன அந்த அளவுகள் இருக்குங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். இந்த ஏபி அப்படிங்கிறதும் சிடிங்கிறதும் சமமாக இருக்கும். இவங்களுக்கு பேர் நீளம். இந்த பிசிங்கிற அளவும் ஏடிங்கிற அளவும் சமமாக இருக்கும். இவங்களுக்கு பேர் அகலம். இந்த ஏல தொடங்கி அப்படியே சுற்றி அளந்து இந்த ஓரங்களை கூடுதல் செஞ்சோம்னா கிடைக்கக்கூடிய அளவுக்கு பேர் தான் சுற்றளவுன்னு சொல்கிறது. அது அந்த வார்த்தையிலே அழகாக இருக்குது. சுற்றி அளந்து சொல்லக்கூடிய அந்த அளவு சுற்றளவு. இந்த உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு பேர் பரப்பளவு. அந்த வெளி ஓரங்களினுடைய கூட்டுத்தொகை சுற்றளவு, உள்ளே எவ்வளவு இடம் இருக்குங்கிறத அறிகிறதுக்கு பேர் பரப்பளவு. அப்போ இதுக்குரிய சூத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு நீளம் கூட்டல் ரெண்டு அகலம். அதனால் பங்கீட்டு பண்புப்படி ரெண்டை வெளியில் எடுத்தோம்னா ரெண்டு பெருக்கல் நீளம் கூட்டல் அகலம் அப்படிங்கிறது தான் இந்த செவ்வகத்தினுடைய சுற்றளவு கண்டுபிடிக்கிறதுக்கான சூத்திரம். இந்த கணக்கை பொறுத்தளவு இந்த இடத்துல சதுரம்னு இருக்குது, சு செவ்வகத்தின்னு இருக்கணும். அதனுடைய சுற்றளவு கேட்டிருக்காங்க. நீளத்தையும் அகலத்தையும் கூடுதல் செஞ்சுட்டு ரெண்டால் பெருக்கியிருக்கோம்.